நாகையின் நாயகன் நாகையின் நாயகன் சர் அஹ்மது தம்பி மரைக்காயரின் நூற்றி ஓராவது ninavu naal பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சர் அஹ்மது தம்பி மரைக்காயர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் nagapattinam த்தில் பிறந்தார். தந்தை குலாம் முஹையத்தீன் maricar பெரிய வணிகர், நிலக்கிழார். ahamed thambi maricar பதினெட்டு வயதில் படிப்பை முடித்து தந்தையின் தொழிலை ஏற்று நடத்தினார். தென்னிந்தியாவின் தலை சிறந்த வணிகராக திகழ்ந்தார். பிரிட்டிஷ் இந்திய ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியின் nagapattinam முகவராக இருந்தார். இவரின் வணிக நிறுவனங்கள் nagapattinam த்தில் மட்டுமின்றி சென்னை, இரங்கூன், மலேசியா, சிங்கப்பூர் முதலிய ஊர்களிலும் நாடுகளிலும் இருந்தன. அகில உலக தொடர்புக்கு ஆங்கில கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தினார். அதிரை லே முஹியுத்தீன் பக்கர் என்பவரை கொண்டு ஒரு நூல் எழுதி வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் muslim கல்வி நிலையம் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் nagapattinam அரசு மருத்துவமனையில் பெண்களுக்கு பிரசவ வார்டு கட்டி கொடுத்தார். இது குறித்த அறிவிப்பு சலவைக்கல் அந்த வார்டு வாயில் அருகில் சுவற்றில் பதித்திருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். கட்டிடம் புதுப்பிக்கும் பொழுது அந்த கல் அகற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் nagapattinam த்தில் நியாய விலை கடைகளை திறந்து பொருட்களை குறைந்த விலையில் விற்க ஏற்பாடு செய்தார். இவரின் ஆற்றலையும் போற்றற்குரிய சமூக சேவையையும் அறிந்த அரசு இவரை இருமுறை நிதிக்குழுவில் நியமனம் செய்தது. மேலும் பெண் கல்விக்குழு, ஆரம்ப கல்விக்குழு, மாநில தேர்வாணையம், கப்பல் கட்டும் குழு, படைக்கலன் கழகம், கப்பல் மாலுமி பயிற்சி பள்ளி, குடிமைப் பொருட்கள் வழங்கல் குழு, மாவட்ட நகராட்சிகள் சட்ட முன்வடிவு குழு, கட்டணங்கள் நிர்ணய முன்வடிவு குழுக்களில் இவரின் பணியின் சிறப்பு கவுன்சில் நடவடிக்கை ஆவண காப்பக பதிவேடுகளில் பரவலாக காணலாம். சென்னை மாகாண அரசு இலங்கையில் இந்திய தொழிலாளர்கள் நிலை குறித்து ஆராயும் குழுவிலும் இவரை நியமித்தது. nagapattinam தாலுகா போர்டிலும் அரசு சாரா உறுப்பினராக அரும்பணியாற்றியுள்ளார். இவர் கவுன்சிலில் எழுப்பி நிறைவேறிய கோரிக்கைகள்: ஒன்று, தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூடுதல் முன்சீப் நீதிமன்றம். இரண்டு, தூத்துக்குடி திருநெல்வேலி நகரங்களுக்கு தாமிரபரணியில் இருந்து குடிநீர் பெறும் செயல் திட்டம். மூன்று, nagapattinam த்தில் தொழிற்பள்ளி ஐடிஐ நிறுவுதல். நாலு, ராமநாதபுரத்திற்கும் கீழைக்கரைக்கும் சாலை. அஞ்சு, நகராட்சிகளுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு. ஆறு, காவலர்களுக்கும் கம்பவுண்டர்களுக்கும் ஊதிய உயர்வு. ஏழு, மருத்துவ வசதிகளை பெருக்குதல். எட்டு, இந்திய அதிகாரிகளுக்கு அதிக குடியிருப்புகளை அமைத்தல். அக்காலத்தில் சென்னை மாகாணத்தில் பிரசுரமான தேசிய நாளிதழ் சுதேசமித்திரனின் பெரும் பங்குதாரர், அதன் இயக்குநர்களில் ஒருவர். மேலும் கர்நாடக காகித கம்பெனி, இந்திய பிரசுராலயம் முதலியவற்றிலும் இயக்குனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு டில்லி ராஜ்யசபை உறுப்பினர். இவர் பெற்ற பதக்க பட்டங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் இவரின் அரசு பதவிகளில் பரிணமித்த தன்னலமற்ற மக்கள் நலனில் அக்கறை கொண்டதை அங்கீகரித்து அரசு இவருக்கு தர்பார் பதக்கம் மெடல் வழங்கியது. இவரின் சட்டமன்ற செயல்பாடுகளை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கான் பகதூர் பட்டம் வழங்கப்பட்டது. இவரின் சேவையை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அரசு சர்பட்டம் கொடுத்தது. தமிழ்நாட்டில் சர்பட்டம் பெற்ற ஒரே muslim இவரே. இவர் நாற்பத்தி ஆறு வயதில் பனிரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இறந்தார். இவரின் அயராத அரும்பணிகளை நன்றி மறக்காமல் நினைவு கூறும் வகையில் nagapattinamத்தில் ஒரு பிரதான வீதிக்கு sir ahamed thambi maricar தெரு என்று பெயரிடப்பட்டுள்ளது.